போட்டித் தேர்வு மாணவர்களுக்கு எனது அன்பான வணக்கம். சென்ற இரண்டு வகுப்புல தமிழ் இலக்கணத்தை பற்றி அடிப்படையான செய்திகள், அந்த எழுத்து பற்றிய செய்திகள் எல்லாம் பார்த்தோம். அதுல சில விடுபட்ட செய்திகளை இன்னைக்கு பார்க்கலாம். இப்ப சென்ற வகுப்புல ஐந்து பால் அதை பற்றி பார்த்தோம். அதுல சில விளக்கங்களை இப்ப பார்க்கலாம். இப்ப இதுல வந்து ஐந்து வகை பாலையும் நம்ம எழுதியிருக்கோம். இதுல முதல் மூன்று இருக்கு இல்லையா, ஆண்பால், பெண்பால், பலர்பால். இந்த மூன்றுமே உயர்திணைக்குள்ளது. இது இரண்டும் அகிரணைக்குள்ளது. இப்ப வழக்கமா என்ன சொல்லுவோம்னாக்கா, சில இதுல குடும்பத்துல கூட பார்க்கும்போது ஆஹ் இந்த அக்கா தங்கச்சிலாம் வந்து அவள் இவள்னு சொல்ல மாட்டாங்க பழைய காலத்துல. இப்போ நிறைய சொல்றாங்க, அப்போ சொல்ல மாட்டாங்க. ஆஹ் தங்கை வந்தது, என் தங்கச்சி வந்தா அப்படின்னு சொல்ற மாதிரி இல்லாம வந்தது போனதுன்னு சொல்லுவாங்க. அப்ப இதெல்லாம் வந்து அகிரணைக்குரிய சொல், வந்தது போனதெல்லாம். இதை வந்து நம்ம ஆஹ் உயர்திணைக்கு பயன்படுத்த, இலக்கணப்படி பயன்படுத்தக்கூடாது. திணை அப்படின்னாலே ஒழுக்கம்னு பேரு. இது உயர்ந்த திணையை உடையது, உயர்ந்த ஒழுக்கத்தை உடையவர்கள். ஆண் ஆண்கள் பெண்கள் பலர்னா மக்கள் கூட்டமாக உள்ளது. இதெல்லாம் உயர்ந்த திணையை உள்ளது. இது வந்து அல் திணை, ஒழுக்கமற்றது. ஒழுக்கமற்றதுனால இதுல வந்து ஆடு மாடு உயிரற்ற பொருட்கள் இதெல்லாம் அகிரணைன்னு சொல்றோம். இதுக்கு ஒழுக்கம் இல்லை, இதற்கு ஒழுக்கம் இருக்கிறனால இது உயர்திணைன்னு சொல்றோம். இப்போ இதை பாட்டாவே சிறு சின்ன வகுப்புல சொல்லி கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு இதெல்லாம் தெரியும். சில பேருக்கு தெரியலன்னா அதை ஞாபகப்படுத்திக்கலாம். இந்த ஐந்து ஆறு எழுத்துக்களும் வல்லினம், இது ஆறும் மெல்லினம், இது இடையினம்னு சொல்றோம். இப்போ இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுல இங்கே ஒன்று ர, இங்கே ஒரு ர, இது ரெண்டும் ஒலிக்குறிப்புல, ரெண்டுமே ஒலிக்குறிப்புல ஒரே மாதிரியா இருக்கிற மாதிரி ஒரு தோணும். இப்போ எழுதும்போது என்ன நமக்கு பிரச்சனை வரும்னாக்கா, இதுல எந்த ராணா போறது அப்படியே டிக்டேட் பண்ணா கூட எதுன்னு கேட்பாங்க. அப்ப என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம்னாக்கா, இது வந்து வல்லினம், வல்லின ர, கொஞ்சம் அழுத்தி சொல்லணும். இது இடையினம், இந்த ராணா வந்து இடையினம். இது வேறுபடுத்தி காட்டிட முடியும். ஆனா இங்க பாருங்க, இங்க ஒரு ந, இங்க ஒரு ந, ஒலிக்குறிப்புல எல்லாமே ந அப்படிங்கிற மாதிரி ஒலி. இது சாதாரணமா மூன்று சுழி இரண்டு சுழின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஏதாவது ஒரு பேர் வச்சிருப்பாங்க. ஆனா அப்படி சொல்லக்கூடாது. இந்த நா வந்து இந்த ட எழுத்துக்கு பிறகு வரும். இப்ப காங்கியா சான்னு எழுதிட்டு வந்தீங்கன்னா இந்த டாவுக்கு அப்புறம் வரும். இந்த டாவுக்கு அப்புறம் இந்த நா வர்றதுனால இது வந்து தன்னகரம், தன்னகர ந அப்படின்னு சொல்றோம். இது வந்து தாவுக்கு அப்புறம் வரும். வரிசையில வரும்போது தாவுக்கு அப்புறம் நான்னு வரும். அப்ப இது வந்து தன்னகரம், தன்னகர ந அப்படின்னு சொன்னா இதை எடுத்துக்கணும். இப்போ இரண்டு சுழின்னு சொல்றோமே, அது என்ன? அது ராவுக்கு அப்புறம் வரும். ர என்ற இதுக்கு பிறகு வர்றதுனால இது ரன்னகரம். இப்ப இந்த மூணும் அந்த எழுத்து எந்த எழுத்து முதல் எழுத்தோ அதை வச்சு அதை அடையாளப்படுத்தி விடுகிறோம். இப்ப அது முடிஞ்சது. இப்ப பாருங்க, இந்த ல, ழ, ல இது எல்லாமே ஒரே இடத்துல இருக்கு. இதை எப்படி வேறுபடுத்தி காமிக்கிறது? இந்த ல எடுத்துக்குவோம். இது நுனி நாக்கால சொல்லுவோம் ல அப்படின்னு. இந்த ல வந்து இது மேல் நோக்கி எழுதணும் இல்லையா? மேல் நோக்கு லகரம். மேல் நோக்கு லகரம்னா இது எழுதணும். இப்ப வந்து இது தமிழுக்கே உரிய சிறப்பு. இதை சிறப்பு ழகரம்னு சொல்லுவாங்க. சிறப்பு ழகரம். அது என்ன சார் கரம் கரம்னு ஒன்று சேர்க்குறீங்க அப்படின்னாக்கா ழ கரம். ழகரம்னால ஒன்றும் இல்லை, அது ஒலி குறிப்புக்காக சொல்றாரு. ழங்கிற எழுத்து தான் ழகரம்னு சொல்றோம். இப்போ ஆங்கிற பக்கத்துல இதை அகரம்னு சொல்லுவோம். அதே மாதிரி இதை ழகரம்னு சொல்ல, வேற ஒன்றும் இல்லை. இப்போ இந்த லாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா இதை கீழ் நோக்கி போடுறதுனால, இது கீழ் நோக்கி இப்படி வால் மாதிரி வர்றதுனால இது கீழ்நோக்கு லகரம். இது நுனி நாக்கால சொல்லணும். இது வந்து கொஞ்சம் உள்ள, இது நல்லா மடிச்சு ழ அப்படின்னு சொல்லணும். இப்போ இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு டிக்டேட் பண்ணும்போது கேட்டிங்கன்னா சொல்லும்போது எளிமையாக இருக்கும். அடுத்ததா இந்த எழுத்துலேயே இன்னும் கொஞ்சம் சில விஷயங்களை பார்ப்போம். இந்த உயிர்மை, உயிர் மெய் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? இது ஆவுலேருந்து அவ வரைக்கும் பன்னெண்டு. இது வந்து இக்குலேருந்து இன் வரைக்கும் அது பதினெட்டு. ஆக மொத்தம் முப்பது. இந்த உயிரும் மெய்யும் சேர்ந்துதான் உயிர்மெய்யே மற்ற எழுத்துக்கெல்லாம் வருது இல்லையா? இப்ப இது தமிழுக்கு உயிராக, இப்போ எழுத்துக்கு உயிராக இருக்கு, இது உடம்பு மாதிரி மெய்யா இருக்கிறதுனால ரெண்டும் சேர்ந்து உயிர்மெய்யாயிடுது. இப்ப இந்த பன்னெண்டும் பதினெட்டு சேர்த்து முப்பது இருக்குல்ல, இதுதான் மற்ற எழுத்துக்களுக்கு முதலாக இருக்கிறது. அதனால இதுக்கு பேரு, இந்த முப்பது எழுத்துக்கும் பேரு முதல் எழுத்து.
சரியா? இப்போ முதல் எழுத்து எத்தனைன்னு கேட்டாக்கா ஆப்ஷன்ல இருபத்தஞ்சு, நாற்பது, முப்பதுன்னு கேட்டாக்கா முப்பதுன்னு எழுத தெரியணும். இப்போ நமக்கு தமிழில் இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்து இருக்கிறதா நம்ம பார்த்தோம். இந்த இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்து அணியில் நிறைய எழுத்தெல்லாம் சில இதெல்லாம் சொல்லி கொடுத்தோம். இது அண்ணியில் இலக்கண வசதிக்காக இந்த எழுத்துக்களை வந்து இன்னும் சில வகைகளை பிரிக்கலாம். இப்போ இது முதல் எழுத்து முதல் சொன்னல, இந்த முப்பது முதல் எழுத்து அப்படின்னாக்கா அதை சார்ந்து வருகின்ற எழுத்துக்கள்லாம் சார்பு எழுத்து. முதல் எழுத்துக்கள் முப்பது பார்த்தோம் இல்லையா? இந்த முப்பதுக்கு அப்புறம் அதை சார்ந்து வர்ற எழுத்துக்கள் சில எழுத்துக்கள் இருக்கு. அது பேரு சார்பு எழுத்துக்கள்னு சொல்லுவோம். அந்த சார்பு எழுத்துக்கள்லாம் என்னன்னு பார்க்கலாமா? இது வந்து ஒரு பத்து வகைப்படும். ஒன்று உயிர்மெய், இரண்டு ஆயுதம், மூன்று குற்றிய லுகரம் குற்றிய லுகரம், நான்கு குற்றிய லிகரம், ஐந்தாவதா பார்த்தீங்கன்னாக்கா உயிர் அளபெடை. இதெல்லாம் போக போக தனித்தனியாக படிக்க போகிறோம். இப்போது அது குறிப்பாக சில இதை சொல்லிடுறேன். ஆறு ஒற்றளபெடை, ஏழு ஐகார குறுக்கம். இந்த வார்த்தைகள்லாம் கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி இருக்கும். ஐகார குறுக்கம், உயிரளபெடை, என்னப்பா இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதை அது எதனால அந்த பேர் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம்னாலே நமக்கு எளிமையாக இலக்கணம் புரிஞ்சிடும். எட்டாவது வந்து ஔகார குறுக்கம், ஒன்பது மகர குறுக்கம், பத்தாவது ஆயுத குறுக்கம். சரி, இப்ப இந்த சார்பெழுத்து பத்துல இந்த உயிர்மையும் ஆயுதமும் முதலே பார்த்துட்டோம். உயிர்மைனா இந்த இந்த இக்கு அதுல இருந்து ஆரம்பிச்சு இன்னில முடிகிற அந்த பதினெட்டு எழுத்துக்கள் இல்லையா? அதை பத்தி முதலே என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ ஆயுதம்னா அதுவும் இந்த முதல்ல தெரியும். முப்பார் புள்ளி, தனிநிலை, அதெல்லாம் அந்த பேர் வச்சு பார்த்தோம் இல்லையா? அது ஆயுதம். இந்த குற்றியலுகரத்தை பத்தி தான் திரும்ப வரிசையா பார்க்க போறோம். குற்றியலுகரம் அப்படின்னா அந்த வார்த்தையை பிரிச்சோம்னா என்ன ஆகும்னாக்கா குறுமை கூட்டல் உகரம். முதல் சொன்னோம்ல, கரம் சேர்த்தா பயப்பட வேணாம், உகரம்னாக்கா ஊனாங்கிற எழுத்து. அதாவது இந்த ஊ அப்படிங்கிற எழுத்து வந்து குறுகி ஒலிக்கிறது, ஓசையில வந்து குறுகி ஒலிக்கும். இப்போ ஊனாக்கா அது நெடிலா குறிலா பார்த்தாங்களா, குறில் தான். இந்த குறில இன்னும் கொஞ்சம் குறுகி ஒலிக்கும், அதுக்கு பேர் தான் குறுமை பிளஸ் உகரம் குற்றியல் உகரம் அப்படின்னு சொல்றோம். இப்போ வந்து இந்த குற்றியல் உகரம் பாருங்களேன், ஒரு இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்களேன். நண்டுன்னு ஒரு வார்த்தை இருக்கு. இப்போ இந்த டூ அப்படிங்கிற இடத்துல ஊ மறைஞ்சிருக்கா இல்லையா? நண்டு அப்படின்னு சொல்லும்போது அதுல உகரம் மறைந்திருக்கிறது. இந்த மகரம், இந்த உகரம் வந்து சாதாரணமா ஊ அப்படின்னு சொல்ற அந்த ஓசையை விட இதுல வரும்போது குறுகி ஒலிக்கும். நண்டு அப்படின்னா ஒரு அரை மாத்திரை அளவு தான் ஒலிக்கும். இப்போ அது ஒரு மாத்திரை அளவு அரை மாத்திரையா ஒலிக்கிறதுனால இதுல இது நேரடியா ஊனா இருக்கா? இல்லை, ஆனா மறைஞ்சிருக்கு. நண்டுன்னு சொல்லும்போது ஊ வந்து மறைஞ்சிருக்கு, அப்ப அரை மாத்திரை தான் ஒலிக்கும். இப்படி வர சொற்கள் வந்து குற்றியலுகர சொற்கள்னு சொல்றோம். இந்த குற்றியலுகரத்தினுடைய வகைப்பாடு பார்க்கலாமா? நெடில் தொடர் குற்றியலுகரம், ரெண்டாவது வந்து உயிர் தொடர். இப்ப குற்றியலுகர சொல்லா இருக்கும், ஆனா அதுலயே இவ்வளவு பிரிவு இருக்கு அப்படின்னாக்கா அதை எளிமையா நம்ம கண்டுபிடிக்கலாம். எப்படின்னு பார்க்கலாம். இப்ப பாருங்களேன், இதுல எக்ஸாம்பிள் பாகு, அழகு, இங்கு. இப்ப இந்த சொற்கள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஊ ஊன்னு முடிக்கும். பாகு, அழகு, இங்கு, மக்கு, செய்து, அகுது எல்லாமே ஊ சவுண்ட்ல முடியுது, ஊ ஒலியில முடியுது. ஆனா என்ன எல்லாமே எல்லாத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு பாருங்க. இது இதுல வந்து ஒலிக்கிற ஊ ஓசை வந்து நெடில் எழுத்துக்கு அப்புறம் வருது. இந்த பாங்கிற நெடிலுக்கு அப்புறம் வர்றதுனால இது நெடில் தொடர் குற்றியல் உகரம். அதே மாதிரி பாருங்க, இந்த ழ இங்க எங்க சார் உயிர் இருக்கு அப்படின்னாக்க இந்த ழ பார்த்தீங்கன்னா ழ அப்படின்னு சொல்லும் போது அந்த கடைசி ஓசை வந்து ஆன்னு முடியுது இல்லையா? அப்ப இந்த ழ ஓசையில ஆ ஒளிஞ்சிருக்கு, அப்ப உயிர் எழுத்து மறைஞ்சிருக்கு, அதனால இது உயிர் தொடர் குற்றியல் உகரம். அதே மாதிரி இங்க மெய் எழுத்து இருக்கு. இந்த முதல் எழுத்துக்கு இந்த கடைசி எழுத்து இறுதி எழுத்துக்கு முன்னாடி என்ன இருக்கு? இங்குங்கிற மென்மை எழுத மென்தொடர் இருக்கிறதுனால இதுக்கு பேரு மென்தொடர் குற்றியல் உகரம்.
அதே மாதிரி இங்க வல்லின எழுத்து இருக்கு, அதனால இது வன் தொடர் குற்றியலுகரம். இங்க பாருங்க, இது இடையினம் இல்லையா? இந்த இடையினம் இருக்கிறதுனால, இந்த எழுத்துக்கு முன்னாடி இடையினம் இருக்கிறதுனால இது இடைத்தொடர் குற்றியலுகரம். இங்க வந்து அக்கண்ணாங்கிற ஆயுத எழுத்து இருக்கிறதுனால இதுல இது ஆயுதத்தொடர் குற்றியலுகரம். குற்றியலுகரத்துல குறுமை பிளஸ் உகரம்னு பார்த்தோம். இதுலயும் உகரம் இருக்கு, ஆனா இடையில கொஞ்சம் மாற்றம் இருக்கு. குறுமை கூட்டல் இயல் பிளஸ் உகரம். உகரம் தான் குறுமையா ஒலிக்குது ஓசையில. அதை வந்து எப்படி வந்து இது உகரம் வந்து இகரமா மாறிடும். இந்த ஊனாங்கிற எழுத்து இகரமா மாறிடுறதுனால இது குற்றிய லிகரம் அப்படின்னு சொல்றோம். இப்ப பாருங்க, இங்கு கூட்டல் யாது. இப்ப இந்த இங்குங்கிற முதல் வார்த்தையில வந்து ஊ என்ற எழுத்து மறைஞ்சிருக்கு, கு இங்கு. இந்த இதே மாதிரி ஒரு குற்றிய லுகர சொல், இது குற்றிய லுகரம் இல்லையா? குற்றிய லுகரத்தோட இந்த ஏ வரிசை சொல் சேரும்போது அங்கே ஒலிக்கிற ஊ என்ற ஒலி இகரமாக மாறிவிடும். எப்படி? இங்கு யாதுன்னு கூட்டினீங்கனாக்கா இங்கி யாதுன்னு மாறிடும். இப்ப இது அடிக்கடி T N P S C கேட்கிற கேள்வி. இதுல இந்த பிரித்து எழுதல கேட்பாங்க. இங்கு பிளஸ் யாது அப்படின்னா இங்கி யாதுன்னா நமக்கு என்னடா அது இங்கு யாதுன்னு இங்கு இங்கி யாது எப்படி மாறுது அப்படின்னு, அது இப்படிதான் மாறுது. இப்போ இந்த இந்த உகர ஓசை வந்து இகரமா மாறிடுது. அப்ப இங்க ஒரு குற்றியல் உகரம், இங்க ஏ வரிசை சொற்கள் சேரும்போது அது ஊனா வந்து ஈனாவா மாறிடுது. அதுதான் குற்றியல் இகரம் சொல்றோம். சரி மாணவர்களே, இப்போ வந்து சார்பெழுத்துல சில வகைகளை பார்த்தோம். இனி அடுத்த வகுப்புல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.